இந்தியாவில் school for muscular dystrophy children அப்படின்னு நம்ம தேடணும் அப்படின்னா கூகுள்ல கிடைக்கக்கூடிய பதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடமா தான் இருக்கு. அதுவும் சென்னையில ஆயிரம்விளக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பள்ளிக்கூடம். அத்தகைய தசைத்திறன் பாதிப்பு உடையவர்களுக்கான கல்வி அதிமுக்கியத்துவம் அப்படின்றத உணர்ந்தவங்க தலைவர் மு.க. ஸ்டாலின். 2009ல தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக இருந்த மு.க. ஸ்டாலின் ஆசியாவிலேயே முதன்முறையா தசைத்திறன் குறைபாடு உடையவர்களுக்கான பிரத்யேக பள்ளியை சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில திறந்து வச்சாங்க. இன்னைக்கு இல்ல, அன்னைக்கே திராவிட மாடலின் ஒரு விதை விதைக்கப்பட்டிருக்கு.
ஆனால் உங்களுக்கு தான் தெரியுமே, 10 வருஷம் இந்த மாதிரி விளிம்பு நிலை மக்களுக்கு கண்டுகொள்ளாத ஒரு ஆட்சி முறை இருந்தது. அப்போ அந்த ஸ்கூல் வந்து ரொம்ப சீர்கெட்ட நிலையில் இருந்தது. அந்த தம்பி வந்து வருத்தமாக பதிவு பண்ணான். சரி, அப்போ என்ன பண்ணோம்னா இந்த பில்டிங்கை ரீவேம் பண்ணலாம். ஆனால் ரீவேம் பண்ணும்போது என்ன, புதுப்பொலிவோட புது ஐடியாஸோட ரீவேம் பண்ணலாம் என்ற ஒரு செயல் திட்டத்தை தான் பண்ணோம்.
முதல்ல இந்த ஸ்கூல் 2009ல ஓபன் பண்ணாங்க. இவன் தான் ஃபர்ஸ்ட் அட்மிஷன். இப்ப இருக்கிற ஸ்டாலின் ஐயா தான் வந்து திறந்து வச்சார். அப்ப படிப்பும் இங்க கிடைக்குது, பிசியோதெரப்பியும் கிடைக்குது.
வகுப்பறைகள் வந்து ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்லியாக கலர்ஃபுல்லாக இருக்கிற ஜென்ரல் நாலேஜான சில முக்கிய அம்சங்களோட நாங்கள் வந்து அந்த ரூம்ஸை ரெடி பண்ணோம். ஒரு டாக்டர் ஒரு நர்ஸ் சென்னை மாநகராட்சி கொடுத்தாங்க. அவங்களுக்காக ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டியும் அந்த ஃபெசிலிட்டியே இருக்க மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிறகு ஒரு குழந்தைகள் விளையாடும் போது விழுந்தா அடிப்படக்கூடாதுக்காக ஒரு பெரிய பேஸ்கெட் பால் கோர்ட்டில் இருக்கிறதுலே சாஃப்ட் டர்ஃப் ஒன்று போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். சமூகத்தினால் விலக்கிவிடப்பட்ட யாரும் பார்க்காத குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து அவங்களோட இயல்பான வாழ்க்கைக்கு, நடைமுறை வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் கொடுப்பதை நோக்கமாகவே இங்கே திராவிட மாடல் ஆட்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது.
இது என்னோட ஸ்கூலுன்னு சொல்றதோட என்னோட ஹாப்பியஸ்ட் பிளேஸ், என்னோட ஹெவன்னு சொல்லலாம். நான் ஒரு டிசபிலிட்டி அப்படின்ற ஒரு ஃபீலே இல்லாமல் கொடுத்தது வந்து எனக்கு இந்த ஸ்கூல் தான்.
டாக்டர், எங்களுக்கு எல்லாரும் வாழ்நாளில் ஒரு மறக்க முடியாத நாளை வந்து தமிழ்நாட்டு முதல்வர் எங்களுக்கு கொடுத்தாரு. எங்களுக்கு தந்தையாக அவரை பார்க்குறோம், எங்களோட குடும்ப தலைவராக பார்க்குறோம் என்று மன நெகிழ்ந்தாங்க அந்த குழந்தைங்க.
கலைஞர் வந்து ஊனம் நுண்டி என்ற வார்த்தைகளை அகற்றி மாற்றுத்திறனாளி என்ற வார்த்தை கொண்டு வந்தார் தமிழக கலைஞர். ஏன்னா மாற்றுத்திறனாளினா ஒருத்தருக்கு ஒரு விஷயத்துல ஒரு குறைபாடு இருந்தா எல்லாத்துக்கும் தான் குறைபாடு இருக்கு. ஏன் இந்த சமூகமே குறைபாடு, இந்த சமூகத்தோட குறைபாடு தான் அம்மா வந்து அழகா வெளிப்பாடு சொன்னாங்க. எப்படி ஒரு குழந்தைய வந்து கூட பார்க்காம இந்த சமூகம் வந்து எப்படி புறந்தள்ளுதுன்னா, அப்ப அந்த சமூகமே பிசிக்கலி சேலஞ்சா தான் இருக்கு, மென்டலி சேலஞ்சா இருக்கு, ஹேண்டிகேப்டா இருக்கு. ரைட்டா? ஸோ மனிதர்களை மனிதராக பார்க்காத சமூகத்தின் பார்வையே அந்த சமூகத்தோட குறைபாடு. எலெக்ஷன் நம்ம பிரச்சாரம் போகும்போது தம்பி யதார்த்தமா பார்த்தேன், ஏன்னா 1000 லைட்ஸ் தான் வரும். அப்போ அவர் என்ன சொன்னார், டாக்டர் நான் நீங்க ஜெயிச்சு வந்தீங்கன்னா எங்க ஸ்கூலுக்கு வந்து நீங்க வந்து ஹெல்ப் பண்ணணும், அது கமிட்மெண்ட் கொடுப்பீங்களான்னு அவர் ப்ராமிஸ் வாங்கினாரு. தேர்தல் வாக்குறுதி வாங்கினார் எலெக்ஷன் போங்க. ஒரு 4 மந்த்ஸ்க்கு ரெண்டாவது வெஹிக்கிள ஓட்டுறதுக்கு பெர்மிஷன் வாங்கிட்டார். ஸோ 4 மாசத்துக்கு ரெண்டாவது பஸ் ஓடும். இந்த 4 மாசத்துக்குள் மேல வரப்போற சென்டர் வந்து அவங்களுக்கு நமக்கு ஒரு பஸ் ப்ரொவைட் பண்றாங்க. ஓகே, இந்த பஸ்ல வந்து என்னன்னா எல்லா பிசியோதெரபி எக்யூப்மெண்ட் உள்ள இது ஒரு பஸ். இப்போ வந்து நான் குமார் சார், சுரேஷ் சார் சேர்ந்து இதுக்கு அந்த லிஃப்ட்டுக்கான மாடிஃபிகேஷன், இந்த லிஃப்ட்கான அப்கிரேடட் பண்ற விஷயத்தை இதில் நான் பொருத்திடுவோம். இந்த சார் மேல உருவாக்கப்படுற நான் ஸ்டாப் சென்டர்ல 15 எம்ப்ளாயிஸ் அரசாங்கம் கொடுக்க போகுது. Occupation therapist, physiotherapist, speech therapist எல்லாமே ஒரு 15 பேர் they are going to function at the top. ஒரு ஸ்கூல் லைஃப் ஓவர். ஸோ ஸ்கூல்னா ஸ்கூலோட காப்பரேஷன் ரூல்ஸ் படி அந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பசங்களை அப்சர்வ் பண்ண முடியாது. பட் ஆனால் பசங்களுக்கு இதுதான் இவங்க சொன்னாங்க, கோயில் சொன்னாங்கல்ல, நான் பெரியாரிஸ்ட், நான் வந்து எங்கெங்கெல்லாம் மனிதநேயம் இருக்கோ அங்கதான் கோயில் இருக்கு நான் நினைக்கிற ஆளு. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சென்டர்ல மக்கள் வந்துட்டு போனோம்னா மேல வந்து நான் ஸ்டாப் ஒன் ஸ்டாப் சென்டர் வந்து பிசியோதெரபி சென்டர் ஓபன் பண்ணிட்டா நம்ம பசங்க எவ்வளவு வருஷம் வேணாலும் நம்ம பசங்க விளையாடுவாங்க. இப்போ என்ன ஆகுது, பல்வேறு பேரண்ட்ஸ்க்கு நம்பிக்கை ஊற்ற இடமாக இந்த இடம் அமையும். நீங்க சக்தி தியாகராஜர் வந்து இந்த காலையில பள்ளிக்கூடத்துல உணவு போட்டு இனி காலை சிற்றுண்டி திட்டமாக தமிழ்நாட்டு முதல்வர் திட்டம் இந்நாள் வரைக்கும் வருதோ, இப்ப நாட்டுக்கே வழிகாட்டியாக இந்த பள்ளிக்கூடம் இருக்குது. அதே போலதான் இந்த டுஷன் மசில் டிஸ்ட்ரோபி ஸ்கூல் வந்து ஒரு பள்ளிக்கூடமாக சாரோட இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சு ஒரு பிசியோதெரபி சென்டர் ஆரம்பிச்சு இன்னைக்கு தமிழ்நாடு அரசினால் one stop centre, multi modal physiotherapy, psychological treatment, cerebral palsy கிட்ஸ்க்கான training, rehabilitation centre எல்லாமே நம்ம வளாகத்துல வர்றதை வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ற விருப்பப்படுறேன்.